என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று கூறும்படி பலப்படுத்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஊனத்தையும் தாண்டி ஊழியம் செய்வோம். சேவை செய்வதற்கு ஊனம் ஒரு தடையே இல்லை. மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்பார்கள். ஆம், நமது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களுமே பிறர் வாழ்வை உயர்த்தும் உன்னத கருவிகளாகும். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜான் டக்கர் என்ற மிஷினரி பாளையங்கோட்டையில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். இவர் ஆத்தும அறுவடை வீரர். தன் சொல் செயல் அனைத்திலும் இயேசுவை பிறருக்கு காண்பித்து மக்களை நற்செய்தியின் பாதையில் நலமாக வழி நடத்தி கொண்டிருந்தார். இவருக்கு ஒரு சகோதரி, பெயர் சாராள் டக்கர். கால் ஊனமுற்றவர். கால் ஊனமே தவிர மனம் ஊனமில்லை. இங்கிலாந்துக்கு சென்றிருந்த ஜான் டக்கர் தமிழ்நாட்டின் பெண் பெண்களுக்கென்று ஒரு கல்லூரி கட்ட வேண்டும் என்று அவர் ஆலயத்தில் பிரசங்கித்ததை கேட்ட சாராள் டக்கர் தன்னுடைய தனக்கென்று வைத்திருந்த அத்தனையும் அந்த ஊழியத்திற்கு கொடுத்தார். இதை போதாது என்று எண்ணி இவரை சுற்றிலும் எப்பொழுதுமே தோழிகள் பட்டாளம் நிறைந்திருக்கும். ஏனெனில் இவர் அன்புடன் பேசும் வார்த்தைகளை அவர்கள் தம்மை மறந்து கேட்டுக்கொண்டிருப்பர். தேன் சொட்டும் வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் இவர். கருணையே நிறைந்தவர். ஒரு நாள் ஜான் டக்கர் தன் சகோதரிக்கு ஒரு கடிதம் எழுதினார். அக்கடிதத்தில் தமிழ்நாட்டு பெண்கள் கல்வி அறிவு இல்லாமல் மிகவும் இழிவாக நடத்தப்படுகிறார்கள். அவர்களின் அவல நிலையை சொல்ல வார்த்தைகளே இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். சாராள் டக்கர் இக்கடிதத்தை தன் தோழிகளுக்கு வாசித்து காட்டினார். தோழிகள் அனைவரும் சாராளின் தீர்மானத்தை எதிர்நோக்கி காத்திருந்தனர். அனைவரும் முழங்கால் படியிட்டனர். தமிழ்நாட்டு பெண்களின் நலனுக்காக தங்களை அர்ப்பணித்தனர். தங்கள் வருமானத்தின் பகுதியை இம்மக்களின் நலனுக்காக செலவிட தீர்மானித்தனர். இவர்கள் தீர்மானத்தில் பேரிடி விழுந்தது. அந்தோ அவ்வருடமே சாராள் டக்கர் இவ்வுலகம் விட்டு விண்ணகம் சென்றார். சிநேகிதிகள் கூடினர். அழுவதற்கு பதில் ஆர்வம் கொண்டனர். இருநூற்றி அறுபத்தி எட்டு பவுன் பதினேழு சில்லிங் பணம் சேர்ந்தது. ஜான் டக்கர் ஐயருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சாரா டக்கர் ஸ்தாபனம் உருவானது. இன்றும் திருநெல்வேலியில் அநேக ஆசிரியர்களை பயிற்றுவிக்கும் ஆசிரியர் பயிற்சி பள்ளி இதனால் உருவானது. இவர் ஒரு முறை கூட சாராள் டக்கர் கல்லூரியை கண்டதே இல்லை. அன்பரே, கிறிஸ்துவின் பணிக்கு உங்களின் ஊனம் ஒரு தடையாக உள்ளதோ? உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய பணிக்கு என் பொருளையும் கொடுத்து பிறரையும் கொடுக்க தூண்டுதல் செய்வேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.